அல்லாமா இபுனுல் முனல் ரஹிமகுல்லா சொன்னாங்க நாலு காரியம் உங்கள் உடலை நோய்வாய்படுத்தாங்க ரெகுலராக நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது உடல்ல நோய் வந்துச்சுன்னா நிறைய நம்ம இறை நெருக்கத்துக்கு தடை வந்துடும் திக்ரு செய்ய முடியாது தொல்ல முடியாது ஒரு மனைவி கணவனுக்கு ஹெரும செய்ய முடியாது ஒரு கணவன் தன் கடமையை பங்காற்ற முடியாது அவர் நோயை உண்டாக்குற காரியங்கள்ல எச்சரிக்கைங்கிறான் அவர் பெரிய ஆய்வாளர் அது என்ன நாலு காரியம் அல்லாமா இப்படி கையும் சொன்னார் முதல் விஷயம் கசரத்துல் கலாம் அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கிற அதிகமா பேசுற ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாங்க அதிகமா பேசுற ஒரு நாள் ஒன்றுக்கு எவ்வளவு பேச வார்த்தைகளை கட்டுப்படுத்தினார் நபிகள் நாயகம் சல்லா அலீசல்லு சொல்லுவாங்க யார் மௌனமா இருக்கிறாங்களோ அவங்கதான் வெற்றியாளர்கள் மண் சமத்த நஜா மௌனமானவங்க வெற்றியாளர்கள் ஒருவர் கேட்டார் வாழ்க்கையில வெற்றி எங்கே என்று கேட்டார் பெருமானார் வெற்றி பெறுவாய் அப்போ பேச்சு அதிகமானால் நோய் உடலை பாதிக்கும் எழுதுறான் அல்லா நம்மை பாதுகாப்பானா தாய்மார்களுக்கும் சொல்கிறேன் ரொம்ப சுருக்கமா பேசுங்க பேச பேச உடலுக்கு பிளகீனம் நோயின் வீரியத்தை கூட்டம் இதுக்கெல்லாம் மேலாக ரொம்ப பேசும்போது என்ன பேசுறோம் தெரியாது சில பேச்சுக்களால் பல பேர்களின் வருத்தங்களையும் சம்பாதிக்கலாம் நம்ம பேசி அவங்கள காயப்படுத்திடுவோம் கஷ்டப்படுத்திடுவோம் அதிக நேரம் மௌனமா இருக்கிறது தேவை வந்தாத்தான் பேசுறது இந்த வாழ்க்கை ஞானிகள் இடத்துல இருந்தது நபியினுடைய சுண்ணத்தது நம்ம உடலுக்கு வரக்கூடிய நோயை தக்காரமா நம்ம தடுத்து வைக்கிறதுக்கு நாமும் ஒரு பெரிய காரணம் என்கிறார்கள் ரெண்டாவது விஷயம் நோமுன்னாங்க அதிகமா தூங்குறது சொல்றாரு அதிகமா தூங்குறது சில பேரை பார்த்தீங்கன்னா கணக்கு இல்லாம தூக்கம் இன்னைக்கு விஞ்ஞானம் அறிவியல் உலகம் மருத்துவம் குறைஞ்ச பட்சம் இல்ல கூடுன பட்சம் எட்டு மணி நேரம் தூங்க சொல்லுது ஆறு டு எட்டு அவ்வளவுதான் நேரத்துல இருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ள தூங்கணும் அல்லா சுபாத்தா தூக்கத்தை உடல் ஆரோக்கியத்துக்காக கொடுத்தவங்க நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணுமா என் தூங்கணும் தூங்காம இருந்துட்டோம்னா ஆரோக்கியம் போயிடும் ஒரு நாள் தூங்கல்ல மறுநாள் நம்ம ரெகுலர் வேலையை கூட செய்ய முடியாது அதனால இரவுல தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்க அதை பாதுகாக்கணும் அதுக்காக நிறைய துவாக்கள் இருக்குது இன்ஷா அல்ல வாய்ப்பு நான் சொல்வேன் அதையெல்லாம் நம்ம எடுத்து தூங்கணும் ஆனால் அதிகம் தூங்கக்கூடாது சில பேர் ராத்திரி படுத்தாங்கன்னா காலையில் பன்னெண்டு வரைக்கும் தூங்குறாங்க பகல் பூரா தூக்கத்திலேயே கழிக்கிறாங்க அதனால என்ன ஏற்படும் உடல்ல நோய் ஏற்படும் ரத்த ஓட்டம் குறஞ்சிடும் அங்கங்க பிளட்டு ஜாம் ஆயிரும் அந்தந்த நேரத்தில் அந்தந்த ஏக்கம் இருக்கான் அதிகாலையில் எழுந்திருப்பதே ஆரோக்கியம் என்று எழுதுறான் த்துக்கு எழுந்திருச்சு பாருங்க சுபுக்கு எழுந்திருச்சு பாருங்க உடல் நல்ல ஏங்கி கொண்டு இருக்கும் அப்போ அதிக தூக்கம் என்பது உன் உடலுக்கு வியாதியை கொடுக்கும் மூணாவது கசரத்துள்ளாக்கள் அதிகம் சாப்பிடுறது ரபிபெருமானார் அழகா சொல்வாங்க நல்ல சுவையான உணவா இருக்கட்டும் சுவையே இல்லாம இருக்கட்டும் நல்ல பசியோடு சாப்பிடுற நேரமா இருக்கட்டும் பசி இல்லாம சாப்பிடறதா இருக்கட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க எப்போதும் உங்கள் வயிற்றில் மூணில் ஒரு பாகம் காலியாகவே இருக்கட்டும் ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவியல் உலகம் வளரவில்லை வளரவில்லை மருத்துவம் விஞ்ஞானம் வளரவில்லை உத்தம நவிய மிகப்பெரிய மருத்துவ நிபுணர் மிகப்பெரிய டாக்டர் மஹமது ரசூல் அவங்க சொன்னாங்க மூணில் ஒரு பாகம் வயிறு காலியா இருக்கான் இன்னைக்கு மருத்துவம் சொல்லுது வயிற்றில் காலியிடம் இருப்பதாக நீ வாழும் போதெல்லாம் நோய் வராது அல்லாம இவ்வளவு கைய சொல்வார் வயிறு நிறைய நீ சாப்பிட்டால் அதிகம் உண்ணுவது உடலின் வியாதியை உண்டாக்கிவிடும் சல்லலே அதீச மாத்திரம் அல்ல பெருமக்கள் எழுதுவாங்க பாவம் செய்யாமல் பாவம் செய்யாமல் அல்லாவின் வெறுப்பை சந்திக்கக்கூடிய சில மனிதர்கள் அவங்க பாவம் செய்யல அல்லாவுடைய வெறுப்புக்குரியவங்க யாரு அவங்க கஞ்சன் அவன் யாருக்கும் போய் துறவம் செய்யலை எந்த தப்பும் செய்யலை ஆனால் பணத்தை வச்சுக்கிட்டு கஞ்சத்தனம் செய்யறான் கொடுக்க மனசு வர்றது இல்ல அந்த கஞ்சன் அவன் பாவமே செய்யலை வட்டி வாங்கல்ல அதை செய்யல இதை செய்யலை யாருக்கும் துரோகம் செய்யல கஞ்சத்தனம் இருந்ததால் அல்லாஹ் அவனை வெறுக்கிறான் நாங்கள் செல்லதாடி அல்லா கூழ் அதிகம் சாப்பிட்றவன் சாப்பாடு வச்சா அளவு கடந்து சாப்பிட்றாங்கள அவங்க பெரிய பாவமெல்லாம் செய்யலை அவங்க வந்து நேர்மையா நடக்கிறாங்க ஒழுக்கமா இருக்கிறாங்க தொழுகை எல்லாம் கரெக்டா தான் தொழுகிறாங்க ஆனா அதிகமா சாப்பிட்டவங்க அல்லாவின் வெறுப்புக்குரியவர்கள் ஏன் ஒன்ன பாதிக்கிற எந்த ஒன்றையும் அல்லா விரும்புறது இல்லை பாவம் செய்யாம அல்லாவுடைய வெறுப்பை சம்பாதிக்கிறான் அக்கூல் ரொம்ப சாப்பிடுறவங்க அதனாலதான் அல்லாமா இவ்வளவு கையும் அதிகமாக சாப்பிடும் பழக்கம் வருமா உடலை நோய் பாதிக்கும் நல்ல கவனம் வச்சுக்கிறோம் நாலாவது ஒரு செய்தி சொன்னாங்க ஆனா நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன் கசரத்துல் ஜிமான் நாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க அவ்வளவுதான் மார்க்கத்தை விளங்கணும் இல்லையா மனைவியோடு வாழணும் இல்லற வாழ்க்கை தேவை இல்லற வாழ்க்கை மனைவியை கணவன் சந்தோஷப்படுத்தணும் கணவனை மனைவி சந்தோஷப்படுத்தணும் ஆனால் அதிகமாக உடலுறவு கொள்வது உன் உடலை வியாதிப்படுத்தும் எவ்வளவு தூரம் அவர்களுடைய ஆய்வுகள் போயிருக்கிறது உடலுறவு தேவை அது மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை கணவன் தன்னுடைய மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கணும் அதுவே அதிகமானால் உடல் வியாதிப்பட்டு விடும் நல்ல தெம்பா இருக்க வேண்டிய காலத்தில் தெம்ப இழந்துருவீங்க அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியம் என்பது நம்முடைய இறை தொடர்புக்கு மிக முக்கியம்